உறக்கச்சொல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விஜய் திமுக திட்டப்ப என்ன சொல்லுவார்னா, வாயால வடை சுடுது, வாயால வடை சுடுதுன்னு சொல்லுவார். இப்ப டெல்லியில உங்களை வந்து வடச்சட்டியில் போட்டு வறுத்து எடுக்க போறாங்க. இந்த வாயால வடை சுட்டது யாருன்னு சொன்னா ஆதவ் அர்ஜுன் தான் வாயால வடை சுட ஆரம்பிச்சார். அது எப்ப சுட ஆரம்பிச்சாரு? இந்த கரூர்ல 47 பேர் இந்த பிரச்சார பயணத்துக்கு விஜய் போயிருக்கிற பல கூட்டத்துல நெரிசல்ல நெருங்கி செத்தாங்க இல்லையா? செத்தப்போ இவங்க எல்லாம் துண்டக்கானா துணியை காணால ஆளுக்கு திக்காளுக்கு ஒரு ரூபா நெல்லிக்காய் மூட்டை அவுத்தோதன மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடி போயிட்டாங்க. ஆனா போயிட்டு யாரு மேல குற்றம் சுமத்துறாரு? திராவிட முன்னேற்ற கழகம் தான் இத்தனைக்கு சூழ்ச்சி பண்ணிச்சு, செந்தில் பாலாஜி சூழ்ச்சி பண்ணாரு, மயக்க பவுடரை போட்டுட்டா, கழுத்துல கத்தி வச்சு அறுத்தான், இப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வாயால வடை சுட்டு போட்டு அந்த வடையை தூக்கிக்கிட்டு போய் டெல்லி சிபிஐ கிட்ட கொடுத்தது யார்? ஆதவ் அர்ஜுன் தான் கொடுத்தாரு. இந்த ஆதவ் அர்ஜுன் அங்க கொடுத்தோன்னையும் பிரச்சனை அங்கதான் ஆரம்பம் ஆகுது. இப்போ அங்க டெல்லியில வடச்சட்டியில போட்டு வடையை வறுத்து எடுக்க போறாங்க. இப்போ வடையை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நேத்துல இருந்து வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க, இன்னும் வறுத்து எடுப்பாங்க. நீங்க பொங்கலுக்கு ஜனநாயகனை ரிலீஸ் பண்ணலாம், பொங்கலுக்கு முன்னாலேன்னு பாத்தீங்க. நீங்க தவளை தன் வாயால் கெடும் என்பதற்கு உதாரணம் இந்த தவெக வெற்றி கழகத்தினோட கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் தான். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தா படம் தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்லாத ரிலீஸ் ஆகி போயிருக்கும். நீங்க வாயில வடை நீங்க சுட்டுட்டு திராவிட முன்னேற்ற கழகத்து மேல நீங்க பழி தூக்கி போடுங்க. அவரு வாயாலேயே வடை சுடுறதுல வல்லவர் MK Stalin சொல்லுவீங்க. இப்ப வாயால வடை சுட்ட வல்லவை யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆதவ் அர்ஜுன் தான் வாயால வடை சுட்டு அங்க டெல்லியில வடச்சட்டியில் ஓட்டு வறுக்கிறதுக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கிறார். அவரும் கூட போயிருக்கிறாரு. இப்போ busi Anand கட்சியில இருக்குன்னு விஜய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு busi Anand இருந்தார். இந்த இடையில இடைச்சர்களா வந்து வந்து சேர்ந்ததுல இந்த ஆதவ் அர்ஜுன் தான் வந்து சேர்றார். ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போய் அங்க ஒண்ணும் போனி ஆகல. அப்புறம் மறுபடியும் திமுகவுக்கு போறாரு. அங்க அரசியல் வியூவாக பகுப்பாளரான், அங்கேயும் போய் ஒண்ணும் போனி ஆகல. கடைசியா சிக்கன இழிச்சவாய் விஜய் தான். விஜய்கிட்ட என்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து சேர்ந்தாரோ அன்னையிலிருந்தே விஜய்க்கு சனி பிடிச்சதாத்தான் அர்த்தம். இப்ப விஜய் என்ன செய்யணும்னு சொன்னா, விஜய் 6 பேர்த்த சுத்தி இருக்கிற கட்சியில் இருக்கிறவங்கள குடிச்சு நீக்கிடணும். நீக்கிவிட்டா தான் விஜய் தன்னிச்சையா செயல்பட முடியும். தன்னிச்சையா செயல்படுற கூட அவ பண்ணிக்கிட்டு இருக்கிறது அந்த 6 பேர் தான். அதுல 1ஆம் நம்பர் இடம் வைக்கிறவரு ஆதவ் அர்ஜுன். இவரு தேர்தல் வியூக வகுப்பாளர். ரெண்டாவதா இருக்கிறத வந்து ஜான் ஆரோக்கியசாமி.
இவர் அரசியல் வியூக வகுப்பாளர். மூணாவதா இருக்கிறது வந்து நிர்மல் குமார், இவர் தான் ஐடி விங்கு. விஜய் எங்க போனாலும் சரி, மரத்து மேல ஏறினாரு, கீழே நின்னாரு, கையை தூக்குனாரு, காலை தூக்குனாரு. இப்ப டெல்லிக்கு போயிருக்கிறப்ப அங்க ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த IT wing சிறப்பா செயல்படுது. விஜயினுடைய IT wing வந்து எல்லா கட்சி ஐடி விங்கை விட விஜயினுடைய ஐடி விங்கு ரொம்ப சிறப்பா செயல்படுது. அப்புறம் இந்த ஐஆர்எஸ்ல இருக்கக்கூடிய இந்த அருணாச், அவர் தான் கொள்கை பரப்பு செயலாளர். அப்புறம் புதுசா போய் சேர்ந்தாருங்களே கொங்கு மண்டல தளபதி கே ஏ செங்கோட்டையன். அப்புறம் இந்த கொள்கை பிரச்சார பீரங்கி அவர் நம்ம நாமில் சம்பத்து. இந்த 6 பேரையும் கட்சி விட்டு நீக்கி விட்டுட்டா விஜய் பிரச்சனை இல்லாம கட்சி வளர்த்திட்டு இருப்பார். இந்த 6 பேரும் என்னைக்கு விஜயோட ஒன்னா சேர்த்து கும்மி அடிக்க ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலிருந்தே விஜய்க்கு பிடிச்சது பெரிய தலைவலி. இனி விஜய் டெல்லியிலிருந்து மீண்டும் இங்க வந்தா தமிழ்நாட்டுக்கு வரணும், வருவாரு. வர்றதுக்கு முன்னால் அங்க கசங்கி புழிஞ்சு எடுத்துட்டு தான் விடுவாங்க. அவ்வளவு சீக்கிரத்துல விஜய் வந்து அந்த சிபிஐனுடைய வளையத்திலிருந்து வெளியே வர்றதுங்கிறது இந்த பத்ம வியூகத்துக்குள்ள போய் அர்ஜுன மாட்டின மாதிரிதான். பத்ம வியூகத்துக்குள்ள போய் அவ மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாத முழிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அதே சூழ்நிலையில தான் பத்ம வியூகத்துல போய் மாட்டின மாதிரி சிபிஐங்கிற அந்த பத்ம வியூக வளையத்துக்குள்ள இப்ப போய் விஜய் மாட்டிக்கிட்டார். மீண்டும் வெளியே வர்றதுங்கிறது அவ்வளவு சாதாரணமா இல்லை. இப்ப இந்த இடப்பட்ட கேப்ல செந்தில் பாலாஜி சிபிஐ சமன் போட்டு வர சொல்றதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குதுன்னு பிரபலமா பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க, என்ன நடந்ததுன்னு கூப்பிடுவாங்க. டெல்லி ஒன்றும் செந்தில் பாலாஜிக்கு போறது புதுசு இல்லை, எல்லாம் எப்பவும் போல போறது வர்றதுதான். இந்த சூழ்நிலையில நீங்க இந்த ஜனவரி முழுக்க உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்து விட்டுருவாங்க. நீங்க கட்சியை வளர்த்துறதுக்கு பிப்ரவரியில ஒரே மாசம் தான் உங்களுக்கு கேப் இருக்கும். உங்க குஞ்சுகளை எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த அணில் குஞ்சை வச்சுக்கிட்டு கட்சி திறம்பட நடத்தி கொண்டுகிட்டு வர்றதுங்கிறது இனி நடக்காத காரியம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல கண்ணா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது நடந்துகிட்டு இருக்குது. இப்போ பொங்கலுக்கு போனஸ் 3000 ரூபாயும் பொங்கல் தொகுப்பும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு அது ஒரு 86 கோடி ரூபாய் வெளியெடுத்து விட்டுருச்சு. அதுல ஒரு 60 லட்சம் பயனாளிகள் பயன்பெற போறாங்க. இப்ப மாணவர்களுக்கு 20 லட்சம் லேப்டாப் மடிக்கணினி 20 லட்சம் மடிக்கணினி வழங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா பாக்குறப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஒண்ணு மட்டும்தான் கட்சி பணியை சரிவர செய்து கொண்டிருக்கின்றது.
அதிமுகவில் கூட இன்னும் சரியாக செயல்படுவதற்குண்டான காரணம் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. ஏன்னா கூட்டணியில் இருக்கக்கூடியது இப்போ அதிமுக தலைமையில் கூட்டணியில் இருக்கிறது BJP. இப்ப அந்த ஏசி சண்முகம் அவர் கட்சி ஒண்ணு, மற்ற கட்சியெல்லாம் இன்னும் இழுபறியாத்தான் நிக்குது. இப்ப அன்புமணி ராமதாச அதிமுகவில் வந்து இழுத்து போட்டுக்கிட்டாங்க. இன்னும் இருக்கக்கூடிய இதர கட்சிகளெல்லாம் ஒண்ணு சேர்ந்தா அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புன்னு சொல்றாங்க. இப்ப தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்குது இல்லையா, ரெண்டு கட்சிக்கு தராசு தட்டில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்குது. எந்த பக்கம் தராசு தட்டு கீழே இறங்கும், எந்த பக்கம் தராசு தட்டு மேலே போகும், இந்த திமுக மேலே போகுமா அண்ணா திமுக மேலே போகுமா சூழ்நிலையில தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்குது. அது இந்த தடவை இப்படியே தூக்கி கிடம் பார்த்துக்கிட்டு இருந்தா போன தடவை யாருமே கூட்டு சேர்த்தாம தன்னந்தனியா நின்னாங்க பாத்தீங்களா, அதே சூழ்நிலை தான் இந்த முறையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஏற்படும். புத்திசாலித்தனமாக இருந்து ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்தா இருந்தாக்கா பிரேமலதா கட்சி உருப்படும். இல்லைன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அது காணாமையே போயிடும். அந்த அளவுக்கு தான் அதனுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்போ மீதி கூட்டணி சேரக்கூடியது யாருன்னு சொன்னா இந்த ஓபிஎஸ், ரெண்டாவது டிடிவி தினகரன், மூணாவது சசிகலா. இப்போ சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தார். வந்தோன்னு என்ன சொன்னார் அவரு, ரெண்டு பேர்த்த கட்சியில சேர்த்தறக்கே வாய்ப்பில்லை, அதுல 1ஆம் நம்பர் இடத்துல இருக்கிறது ஓ பன்னீர்செல்வம், ரெண்டாவது சசிகலா. டிடி தினகரனையும் அதே லிஸ்ட்ல எடப்பாடியார் வச்சிருக்கிறாரு. நீ வேற ஒரு கட்சி வந்து எடப்பாடியாருக்கு ஸ்ட்ராங்கா கூட்டணியில் சேர்ந்துருச்சுன்னு சொன்னா இவங்க 3 பேருமே எடப்பாடியினுடைய பார்வையிலிருந்து தூர பார்வையா தான் இருப்பாங்க. இப்ப கிட்ட பார்வையா இருக்கிறதுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது யாருன்னு சொல்லி சொன்னா பாரதிய ஜனதா கட்சி தான். இவங்களை கிட்ட பார்வையை வச்சு பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்குது. எடப்பாடியார் பார்க்க தயாராக இல்லை. ஆனா அதிமுக தற்சமயம் வீக்காத்தான் இருக்குது. ஒன்னும் ஸ்ட்ராங்குன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதிமுக ஸ்ட்ராங்குன்னு சொல்றதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள், அதிமுக இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாம் இன்னும் கட்சி வேலையை செய்ய ஆரம்பிக்கலைங்க. திராவிட முன்னேற்ற கழக கட்சி வேலை செய்ய ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 7 மாதமா ஆகி போச்சு. 7 மாதமா திராவிட முன்னேற்ற கழகம் வார்டுக்குள்ள பொறுப்பாளர்களை போய் பார்த்து மக்களுடைய பிரச்சனையை கண்ணு கருத்துமா கவனிச்சுட்டு இருக்குது. ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பாளர்கள் யாருமே தமிழ்நாட்டுல போய் கீழே இருக்கிற தொண்டனை பார்த்து கட்சிக்கு வேலை செய்யலாவான்னு இதுவரையிலும் கூப்பிடலீங்க. இன்னும் கூட்டணியிலேயே இழுபறியா நின்றுட்டு இருக்கிறாங்க. நீ சேர்ந்தா பரவாயில்ல, நான் சேர்ந்தா பரவாயில்லன்னு இருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க கூட்டணியில எந்த சலசலப்பும் இல்லை. தற்சமயம் காங்கிரஸ் எப்படியாவது காங்கிரஸ் பேர் 4 பேர் உச்சரிக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் அந்த ஒரு சலசலப்போலியா அது திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து வெளிவர்றதற்கு 100க்கு 100% வாய்ப்பே இல்லை. ஆனா அண்ணா திமுகவில தான் கூட்டணி சேர்றக்கூடிய கட்சிகள் எல்லாம் கடுமையான தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் மீண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 அண்ணா திமுக வந்து ஆட்சி அமைக்கிறதுன்னு சொல்லி சொன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் ஒண்ணு கெட்டு போகலீங்க. இப்பவுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், வார்டு பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்களை நாளையிலிருந்து களத்துல இறங்கி வேலை செய்ய சொன்னா அதிமுகவுக்கு ஓட்டு சதவீதம் கூடும். ஓட்டு பல்வேறா பிரிக்கப்படுறப்போ அதிமுக ஓட்டு சதவீதம் கூடுச்சுன்னா மட்டும்தான் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. இன்றைய அரசியல் சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய 1% இளைஞர்கள் விஜய் பக்கம் போயிட்டாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவரு கட்சியிலிருந்து அவரு 1% தவெக வெற்றி கழகத்துக்கு போயிட்டாங்க. இப்போ மீதி இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து கமலஹாசன் கட்சியில சேர்த்து போட்டதுனால கமலஹாசனுக்கு கிடைத்த அந்த 7-8% ஓட்டு 1-2% போயிட்டாக்கா 5% ஓட்டு யாருக்கு அனுகூலமா இருக்கும்? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அனுகூலமா இருக்கும். கமலஹாசனுடைய தொண்டர்கள், அவர்கள் ரசிகர்கள் எல்லாம் ஒரு 1% 2% விஜய் பக்கம் போயிருப்பாங்க. அது போனதுக்கு வந்து சரியா புள்ளி விவரங்கள் கிடையாது, போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்னு தான் கருதணும். ஆனால் கமலஹாசன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்த பொக்கிசம், அந்த ஓட்டெல்லாம் சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்கும். இப்போ அதே மாதிரி ஒரு ஆளை அதிமுக ஒரு கவர்ச்சியா நிறுத்தணும். அதிமுக இன்னும் கவர்ச்சி அரசியலில் ஈடுபடவில்லை. அதிமுக கவர்ச்சியில் அரசியல் ஈடுபடணும்னு சொல்லி சொன்னா ஒரு கவர்ச்சிகரமான பேச்சாளரையோ, ஒரு கவர்ச்சியான நட்சத்திர பேச்சாளரையோ, ஒரு கவர்ச்சியான ஆளுகளை அதிமுக இறக்கிவிட்டு தமிழ்நாடு முழுக்க இன்னையிலிருந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சதுன்னா தான் அதிமுக பேசப்படுகின்ற பொருளாக இருக்கும். இப்போ மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 100க்கு 100% கை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இடையில எல்லா பக்கம் பெரியவங்க வயசானவங்களை எல்லாம் கூப்பிட்டு கேட்டாக்க பணமெல்லாம் எப்படி 1000 ரூபாய் வந்ததுனாக்கா 1000 ரூபாய் தவறாம அந்த தேதிக்கு 10ஆம் தேதிக்குள்ள வந்து சேர்ந்துருதுங்க. அந்த 1000 ரூபாயை நாங்க வந்தோன்னு எடுத்துட்டா எங்களுடைய செலவுகளை எதிர்நோக்கி இருக்கிறோம். நாங்க யாரு கையவும் ஏந்துவது இல்லை. வயசானவங்க சொல்ற கருத்து இது. யாரு கையவும் நாங்க ஏந்துறது இல்லை. அரசு கொடுக்கிற 1000 ரூபாய் எங்களுக்கு இதர செலவுகளுக்கு போதுமானதா இருக்குது. குறிப்பா பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பஸ்ஸுக்கு காசு கொடுக்க வேண்டியதில்லை, இலவச பயணமா இருக்குது. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தாக்கா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கும், உயர்வதற்குண்டான சூழ்நிலை அப்படியே இருக்குது. இப்போ மாணவர்களுக்கு படிப்பு செலவுக்கு 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ பஸ்ல இலவச பயணம், வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி வீட்டில் எப்படியுமே ஒரு பாட்டி ஒன்று இருக்கும், ஒரு அம்மா ஒன்று இருப்பாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு 1000, அவங்களுக்கு ஒரு 1000, 2000. இப்ப மாணவ மாணவி 2 பேர் இருந்தானாக்கா இவனுக்கு ஒரு 1000, அவனுக்கு ஒரு 1000. ஒரு குடும்பத்துக்கு 4000 ரூபாயை அரசாங்கம் இலவசமாக கொடுத்து கொண்டு இருக்கிறது. இதை ஒரு சிலர் கட்சிக்காரர் என்ன சொல்லி சொல்றாங்க, அவங்க அப்பன் வீட்டுல இருந்து காசு கொடுக்குறாங்க சொல்றாங்க. நீங்க ஆட்சிக்கு வந்தா மட்டும் உங்க அப்பன் வீட்டுல இருந்து கொடுத்துருவீங்களா நீங்க? அப்ப அரசாங்க பணத்தை எடுத்து தானே இலவச திட்டத்தை கொடுக்குறீங்க. நீங்க இலவச திட்டம் கொடுக்குறங்கிற பேர்ல கூடி கும்மி அடிச்சு ஊழல் பண்ணீங்க. அதுல திமுக ஊழல் பண்ணாம சரியாக செஞ்சு கொண்டிருக்கின்றது. அந்த சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறனாலதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல கண்ணா இருக்கணுங்கிற மாதிரி வெற்றி வாய்ப்புக்கு முதல் இடத்தில் முந்தி இருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம். ரெண்டாவது இடத்துல அண்ணா திமுக தான், அதை யாரும் மறுக்க முடியாது. மூன்றாவது இடத்துல இருக்கிறதுக்கு விஜயா நாம் தமிழர் கட்சி சீமானான்னு பார்த்தாக்கா விஜய் கட்சி எலெக்ஷன்ல நிக்குமோ என்னமோன்னு தான் சந்தேகமா இருக்கும். இப்ப அந்த அளவுக்கு போட்டு அவரை கசக்கி புழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் வந்து இப்பதான் அரசியலினுடைய அரிச்சுவடியில 0.1% கத்துக்கொண்டிருக்கின்றார். அரசியலுடைய ஆழம்ங்கிறது இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா எப்படித்தான் 75 வருஷ திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் அரசியலுடைய ஆழத்தை இன்னும் முழுமையாக அவர் எட்டவில்லை. அதே மாதிரிதான் திராவிட முன்னேற்ற கழகமா சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, இந்த கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, ஆனா விஜய் வந்து அரசியலை காலடி வச்சு 0.1% இப்ப அரசியலுடைய நெருக்கடியில தத்தளிச்சு திணறிட்டு இருக்கிறார். இப்போ 2026 விஜய் வந்து ஆட்சியை 100க்கு 100% பிடிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த சூழ்நிலையில விஜய் இப்ப டெல்லி சிபிஐல இருந்து திரும்பி வந்தா என்ன பண்ணணும், கூட இருக்கிற அல்லக்கையெல்லாம் களைச்சு விட்டுட்டு நேரடியா விஜய் களத்துக்கு இறங்கணும். நேரடியாக விஜய் வந்து ஊர் யாரையும் கூட்டிட்டு போக கூடாது. புதுசா தொண்டர்கள் அந்தந்த மாவட்ட செயலாளர்களை, திறமையா இருக்கிற செயலாளர்களை பயன்படுத்தி நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு கட்சியில் வாழ்வு இருக்கும். இந்த 6 பேர்த்த நம்பி போனீங்கன்னாக்கா 6 பேரும் சேர்ந்து உங்களை ஆற்றுல இழுத்து விட்டுருவான். அப்புறம் நீங்க எங்க போய் நிக்கணும்? பூம்புகார் கடல்ல தான் போய் நிக்கணும். அந்த அளவுக்கு தயாரா இருக்கிறாங்க. விஜய் அரசியலை முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த 6 பேர்த்த நீக்கிவிட்டுட்டு தமிழ்நாடு முழுக்க இவங்களை எல்லாம் இல்லாம தனியா சுற்றுப்பயணம் செஞ்சா மட்டும்தான் விஜய்க்கு வாக்கு வங்கி கூடுவதற்கு வாய்ப்பு. இல்லைன்னா விஜய் வந்து 2026 தாக்கு பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். நன்றி, வணக்கம்.